அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க?
ஏகண்ணே. நாங்களா?
ஆ.
வெண்டைக்காடு களை வெட்டுறோம்.
வெண்டைக்காய் கடை களை வெட்டுறீங்களா?
ஆ.
இங்கே எந்த ஊர் இது?
இதா?
ஆ.
குழந்தை வளையம்.
குழந்தை வளையத்துக்கு வந்துட்டீங்க அங்கேருந்து, மயிலம்பாடியிலேருந்து.
ஆ, ஆமாம்.
ஆ, சரி சரி.
சித்ராவோட மாமூட்டு பிள்ளை காடு.
ஓஹோ, சரி சரி. எந்த சித்ரா?
நம்ம சிப்புரு மாமன் பொண்டாட்டிக்கிறல்ல.
ஓஹோ.
சிப்புரு பொண்டாட்டிக்கு மாமூட்டு பிள்ளை. தாய் மாமூட்டு பிள்ளை.
சரி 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 சரி. ஆ, எங்கே கொத்துக்காரி வள்ளி உங்களை அனுப்பிச்சி விட்டு கொத்துக்காரி இருந்துக்கிட்டா அப்படியா?
ஆமாம்.
ஆ.
காடு பேச போயிடுச்சு.
காடு பேச போயிட்டா அப்படியா?
ஆ, எங்களால் வெட்ட சொல்லிவிட்டு காடு பேச போயிடுச்சு.
சரி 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 சரி. பெண் அவங்க திரும்பி வெட்டிட்டு போயிட்டாங்களா?
ஆ, அவையெல்லாம் வெட்டிட்டு போயிட்டாங்க, நாங்கள் தான் கிடக்குறோம்.
எங்கனால தானே வெட்ட முடியல, எங்க அத்தை கூட போயிருச்சு பாரு.
ஆ, என்னது அவங்க சேர்த்தியே விட்டாங்களே?
அவையெல்லாம் சேர்த்தியாச்சு.
ஆ
சேத்தியா சேத்தியா திரும்பி புடிச்சுட்டாங்க, எங்கனால தான் முடியல.
ஆ ஆ. சரி சரி.
சராஜா ரெண்டு வெட்டுறா, நாங்கள் ஒன்று வெட்டங்காட்டி.
ஓஹோ. ஆ. ஓ, மாமியார் இருக்கும்போது தான் வெட்டுறதில்ல.
ஆமாம்.
மாமியார் இல்லைன்னா நாம தான் லீடு பண்ணணும்.
ஆ, ரீல்ரு.
ஆமாம், அதனால். ஆ.
ஆமாம், முன்னால் போயிட்டு அவ்வளோதான்.
அதான் அதான் அதான். ஆ, என்னம்மா பண்ணுறீங்க?
வெடிக்கிற வெட்டுறதுண்டியா?
வெண்டைக்காய் காடு களை வெட்ட வந்துட்டீங்களா? ஆ, என்னை விட்டுட்டு வந்துட்டீங்க. நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நீங்கள் அதுக்குள்ளே காலையிலே இப்போ நேரம் புறப்பட்டு வந்துட்டீங்க.
நீ எங்கே போயிட்டு காலையில்?
ஆ, நான் காட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் புல்லு பிடுங்கி விட்டு, இப்போ மருந்து அடிச்சு விட்டு, நம்ம தான் கொஞ்சம் போட்டுக்கிறோம்ல காய்கறி, அதுக்கெல்லாம் மருந்து அடிச்சு விட்டு. ம். சின்னம்மா, ம், இது என்னது?
வெண்டைக்காடு.
இது என்ன வெண்டைக்காய் காடா இல்லை கோரக்காடா?
வெண்டைக்காடு தான். மொத களைக்கு வெட்டாத விட்டுட்டாங்களா மகன், வேலை சமயம் என்ன.
வெண்டைக்காடு.
ஆ ஆ.
இது வந்து ஃபர்ஸ்ட் வெட்டினாங்க.
இப்போ ரெண்டாவது களைக்கு வெட்டுங்க அப்படின்னு, அதனால ஏகப்பட்ட பிள்ளை.
ஆ. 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 இப்போ இன்னைக்கு இவங்க தான் லீடரா?
ஆமாம்.
ஆ ஆ ஆ
நான் இல்லைங்கண்ணா, அங்கே இருக்கிறாங்க.
அதை அப்படியே ஒத்துக்குமானங்கிறாப்பிள்ளைய.
நானே இல்லைங்கண்ணா.
ஆ. நீங்கள் தான் லீடர், பின்ன என்ன? ஆ.
நாங்கள் இல்லை சாமி.
ஏன் உங்களுக்கு ஃபோன் பண்ண நீங்கள் யார் யாருக்கா கொடுக்குறீங்க? உங்களுக்கு தெரியாதா? ஆ?
எனக்கு தெரியும்னா
பத்து கால் டேங்கிட்டு இருந்து கீழே வான்னு வரீங்கன்னா வந்துட போகிறேன்.
அம்மா கிட்ட தான் கொடுத்தேன்.
ம்.
அப்புறம் வழி சொல்ல வேணுமில்ல.
நான் வழி தெரியும். நான் இந்த ஊரில் எனக்கு தெரியும் எல்லாம், இந்த ஏரியா போகாம. நான் எனக்கு புதுசாக நான் எல்லா ஏரியாவும் சுற்றுவேன். நான் அந்த பக்கம் வேணுமென்னு நினச்சேன், அங்கே மும்முரட்டி பாளையம் போகிற வழியே வேணுமென்னு நினச்சேன். அப்புறம் பத்த காலத்தானே.
எங்களுக்கே பஸ் விட்டு இறங்கின மாதிரி தான் தெரியும். இங்கே தான் காடு.
ம் ம். அப்புறம் இன்னும் அங்கே தக்காளி காடு இருக்குதா?
ஆமாம்,
நான் தக்காளி காடு வெட்டணுங்கண்ணா.
ம்.
அந்த ஒரு வயல் வெட்டுனா தான்.
இது மாதிரி ஒரு வயல் அங்கே இருக்குது.
சரி சரி. என்ன நேரம் ஆரம்பிச்சு? 8 மணிக்கு ஆரம்பிச்சிருப்பீங்களா?
9 மணி.
9 மணிக்கு தான் ஆரம்பிச்சிங்களா? லேட் ஆகி போச்சு.
வரணும்.
லேட் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து வந்து காடு பேசி
ஆ. ம். அதான் அதான் அதான்.
அப்புறம் சாப்பிட்டு.
என்ன குத்தவையாக பேசிக்கிட்டீங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி. என்ன பக்கமாக இருந்தால் கூட பில்லு கூட அள்ளிட்டு போகலாம்.
புல்லு நிறைய தான் இருக்குது.
ஆ.
வச்சு உணவு கத்துக்கணும்.
ஆ
ஐயெல்லாம் கண்டுக்கவே இல்லை.
ஆ ஆ காடுக்காரர் பிள்ளை கண்டுக்கவே இல்லையா?
அதில் வேலையாட்டுக்குது.
ஆ ஆ அப்பா வர சொல்லட்டுங்களா? வர சொன்னா வந்துடும் அப்படி, வந்துடும் அப்படி, வர சொன்னா வந்துடும் அப்படி.
ஆனால் அவர் வந்து பிடுங்கோணுங்கன்னு எப்படின்னு கேளு.
ம்.
அம்மாள் வெட்டணும் குத்தவன்.
இல்லை இல்லை, அவர் வந்து இருக்கிறத பொறுக்கி கட்டினாவே போதும், செமையாயிரும்.
அதை சொல்லு.
ம்.
விளையாதபடிக்கு அம்மாளுக்கு வேலை வைப்பார்.
சரி விடுங்க விடுங்க. இப்போ நீங்கள் பேசுறத அப்படியே உங்கள் மச்சான் கேட்டுக்குவார், வீடியோவிலேயே கேட்டுக்குவார்.
கேட்டு சேரா கண்ணு கேட்டு சேராப்புல பார்த்தா நான் எப்பவுமே அப்படி பேசி பழக்கம் இல்லை.
சரி சரி. இப்போ இதை வெட்டினா முடிஞ்சுச்சு. ஆ
இங்கே வெட்டிட்டா
இன்னும் இருக்குதுல்ல, இன்னொரு வயல் இருக்குது.
இல்லை வெண்டைக்காய் காடு.
ஆ, வெண்டைக்காய் காடு
ஆமாம்,
ம்
இது வெட்டின முடிஞ்சு.
அது அந்த வேளாண் இருக்கிட்ட அந்த வயல் ஒரு வயல்.
ம் ம். இது வெட்டாத காடு இப்படி இருக்குது. நீங்கள் வெட்டினதுக்கப்புறம் சூப்பராக சுத்தம் பண்ணிக்கிட்டீங்க நீட்டாக. ஆ நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு வெண்டைக்காய் காடு.
ம்.
அடுத்த டைம் பூ வச்சுன்னா வந்து பார்க்கலாம். ஆ எப்படி இருக்குது. இது ஒரே காலை தான் வெட்டுவாங்களா, மறுபடியும் கூப்பிடுவாங்களா?
ஒரே கடை தானே, இவ்வளோ புல்லு வந்தால்
கூப்பிடுவாங்க. ஆ
அதான் அந்த காடு எடு.
ஆ ஆ அதான் அதான். இப்படி ஒரே ஜாலியாக புல்லு பிடுங்கிட்டு இருக்கிறீங்க, கோரை புல்லு.
போகிறேன்.
ஆ ஒரே ஜாலியாக இருக்குது. ஆ உங்கள் ஜோடி ஆள் வராதனால நீங்கள் ஒருத்தி வெட்டிட்டு இருக்கிறீங்க. ஆ
இந்த கடையா இருக்கு எனக்கா?
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
எனக்கு தானா?
ம். அங்கே போக போக தான் அந்த மூலையில் புல்லு எக்கச்சக்கமாக இருக்குது.
அது மொதல் களைக்கு வெட்டலையா இருக்குது.
ஆ
ஆயா அக்கா வெட்டி விட்டு தான் கண்ணு அத்தை சோடி சோடிக்குது காய்க்கிற மாதிரி.
ஏம்மா எல்லாம் முன்னாடி வராங்க, நீங்கள் மட்டும் பின்னாடி நின்றுட்டு வரீங்க?
நம்மளுக்கு ஓரத்தில் அரும்பு ராய்
ஓரத்தில் அருகம்புல்லா, அருகம் ஜராயிக்குதா? சரி சரி.
என்ன பண்ணிட்டு
ஆ ஆ. ஓஸ் சொட்டு நீர் போட்டுட்டதுனால ரெண்டு பக்கத்தையும் போட்டு விட்டாங்க, ஊனி விட்டாங்க.
ரெண்டு பக்கம்.
ம்.
12 மணி.
ஆமாம். சீக்கிரம் சீக்கிரம் வெட்டுங்க வெட்டுங்க.
12:30 ஆயிரும் இது வெட்டிட்டு போகிறதுக்கு.
ம் ம்.
12 மணி ஆயிடுச்சு.
அம்மா என்னது உங்கள் மாமாட்டு ஊர் பக்கத்தில் தானே?
ஏகண்ணே? ஆமாம்.
போகலையா? உங்கள் மாமாட்டு பசங்களையெல்லாம் பார்க்க போகலையா?
நான் அந்த நேரத்தில் இது அந்த தென்னந்தோப்பு அங்கே தெரியுதுல்ல?
அந்த தென்னந்தோப்பு இங்கேயா?
ஆ, அந்த தென்னந்தோப்பு தான் எங்கள் மாமுட்டுக்காடு.
சரி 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 சரி. போகலையா?
ஆ, போடு.
ஆ ஏன் உங்கள் கணவர் பர்மிஷன் தரலையா?
ஆமாம், பர்மிஷன் கொடுத்தாலும் நாம் வந்த வேலைக்கு தானே பார்க்கணும்.
வந்த வேலையை தான் பார்க்கணுமா?
மாமுடு அத்தை வீடு கோபுரம் பண்ணமாள் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம்.
ஆ டீ சாப்பிட்டீங்களா?
டீயெல்லாம் சாப்பிட்டோம்.
ம் ம்
என்ன நேரத்துலையும் வச்சு வந்துருச்சு.
ம்.
நான் தரீங்க, நான் தரீங்க, நாற்று நிறையா இருக்குது.
12 மணிக்கெல்லாம் கொத்தி போக்கடா நிறுத்துமே.
ஆ, 12 மணிக்கெல்லாம் கொத்திட்டு போக்கடாண்ணா போகலாம்னு இருந்தீங்களா? ஆ, அதான் போக்கடான்னு சொல்கிறீங்களா?
எங்க முடியலையே.
போக்கடான்ட்டு இருந்தேன், போக முடியலையா இருக்குது அப்படிங்கிறீங்க.
தேத்து வைக்கிறதுக்கு 1 மணி போகும்.
ஒரு மணி ஆகி போயிரு. ஒரு மணியெல்லாம் ஆகாது, இன்னொரு 10 நிமிஷம்.
ఇది చేసేద్దాను సూప్ మొద్దు. బెండకాయలు మనకి చిన్న నీకు వద్దు బెండకాయ ఇరువలెట్టు కావాలంటే లేదు బెండకాయలు కాసేసి మనకి చిన్న.
మీ అత్త కాసులు తెచ్చి వేసుకుని మణి తడుతుంది.
వేస్తా గురించి మా ఎక్కల ఎక్కుతుంది కదా.
வெண்டைக்காய் காட்டு வேலை முடியுது. ஆ,
வர மாட்டேங்குது.
మనకి రూములు.
அதெல்லாம் இந்த மூலையில் வர வரன்னு இருக்கும்ல.
మూలతో ఎత్తినా కూడా జమ్మ.
இல்லை, இதே நம்ம ஊராக இருந்தால் மாமியார் மருமகளும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பில்லு எடுத்து வச்சுருப்பாங்க. அதான் எங்கள் மாட்டுக்கு எங்கள் அப்பா வந்து, அதான் எங்கள் அப்பா வந்து பேசுவார். ஆ அண்ணா எனக்கு வேணும், அண்ணா எனக்கு வேணும் அப்படின்னு நேரம் சத்தமாக இருந்திருக்கும்.
அவையும் மாடு வச்சிருக்கிறாங்களே.
ம்.
இப்படியே நினைச்சிட்டு போயிருக்கு.
ஆட்டுக்காரருக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா?
ம்.
போயிட்டு அப்படி மருமக.
சரி, அதை விடுங்க, அதை விடுங்க. நம்ம வெண்டைக்காய் காடு வேலை முடியுது. நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். அதனால் எல்லாம் பாருங்கள், ரவுண்டு கட்டி தனித்தனியாக வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, ஒரே ரவுண்டு கட்டி வேலை செய்கிறீங்க.
புல்லு அதிகமாக இருக்குது.
இந்த ரவுண்ட்ல சரோஜா ஏமாத்திருச்சு.
ரவுண்டில் சரோஜ் ஏமாற்றிட்டா அப்படியா? அதே மாமியா வள்ளின்னு சொல்லி மருமகளுக்கு வந்து என்னமோ சொல்லுவாங்கன்னு கொழுப்பாயிருச்சு.
வீரம் வீரம்.
ம், இல்லை கொழுப்பாயிருச்சு, வீரம் இல்லை அப்படி சொல்லக்கூடாது.
எப்படி பேசுங்கிற?
ம்.
ஐயோ, மாமியாருக்கு இருக்க
நானும் வந்துட்டேன் நான் கம்முன்னு எப்படி பேசிட்டு வரேன்.
ஆ.
தம்பியா.
ஆ, வெட்டிட்டீங்களா?
கட்டு முடி கொண்டு கட்டுக்கு.
ஆ, எங்கே கட்டிக்கிறீங்க? கொண்டு போகிறீங்களா? எங்கே பஸ்ஸில், டவுன் பஸ்ஸில் வைப்பீங்களா? டவுன் பஸ்ஸுக்குள்ளேயே பில்லு விட மாட்டாங்க, பேசுவாங்க.
அவங்க விட்றாங்க.
அவங்களுக்கு மட்டும் விடுறாங்களாம்.
அவங்களுக்கு கண்ணு இருக்கிறாங்க டிரைவரு.
ம், உங்கள் ஊருக்காரர் கண்டக்டர் இருக்கிறாரா?
இல்ல, எல்லாரும்.
நமக்கு நாலு நாள் வெட்டு.
ம். ஆ, டாடா சொல்லுமா. ஆ, டாடா சொல்லுங்க, டாடா சொல்லுங்க.
டாட்டா.
ஆ, முடிச்சாச்சு வெண்டைக்காய் காடு.
வெண்டைக்காடு தக்காளி காட்டுக்கு போகிறோம்.
ஆ, தக்காளி காட்டுக்கு போகிறீங்களா? சரி.
அந்த நேரம் இருக்குது தக்காளி காடு. தென்னை மரத்துக்கிட்ட.
சரி, ஓகே. ம் ம்.
அந்த கோயிலுக்கிட்ட போ.